அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதிவுகளின் சின்னம். பதிவுகளின் சின்னமாக இருப்பது யார் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அது பார்த்தீங்கன்னா மனிதன். கண்டிப்பா நாம தான் அந்த பதிவுகளின் சின்னமாகவே இருக்கிறோம்னு சொல்லலாம். அதை பற்றி நாம இன்னைக்கு சிந்தி சிந்திக்கலாம். மனிதனுக்கு பாவப்பதிவுகள் என்று இருந்தால் எப்படி அதை கண்டுபிடிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுடைய அடையாளம், அந்த பாவப்பதிவு நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றதுக்கான அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளத்திலேயே கலங்கம், உடலிலே நோய், அதுதான் பாவப்பதிவுகளுக்கான அடையாளம்னு சொல்றாங்க. இப்ப நம்ம மனுஷன் கிட்ட எல்லார்கிட்டயுமே உள்ளத்தில கலங்கம் இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அதுக்கப்புறம் நோய், உடலிலே நோய். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நோய், நோயில தான் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நோய்க்கான காரணம் என்ன அப்படின்றத யாருமே மூல அதனுடைய காரணத்தை சிந்திக்கிறதே கிடையாது. நம்மளுடைய உணவு முறை மாற்றம் தான் நமக்கு இந்த நோய்க்கான காரணம். அது மட்டும் இல்லாம முறையான உடற்பயிற்சிகள் செய்யாமல் நாம வாழ்க்கைய எதை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறோம்னு சொல்லலாம். அப்போ கண்டிப்பா இந்த மனிதன் தான் பாவப்பதிவுகளின் சின்னமாகவே விளங்குகிறான் என்பதற்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் இதிலிருந்து. ஏன்னா ஒவ்வொருடைய உள்ளத்திலும் கலங்கம் கண்டிப்பா இருக்கு, நோயும் இருக்கு. சில சமயம் உடலில் உள்ள நோய்கள் வெளியில் தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் என்னிடம் எந்த பாவமும் இல்லை, எந்த பதிவும் இல்லை என்று நாம் சொல்லிக்கொள்ள முடியாது. கண்டிப்பா இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு எனக்கு எந்த நோயுமே இல்லையே, நான் நல்லாதான் இருக்கேன், எனக்கு நல்ல சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, வசதி இருக்கு, எந்த நோயுமே இல்லை, பணம் இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப அவங்க கிட்ட பாவப்பதிவுகள் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா எல்லாருக்கிட்டுமே பாவப்பதிவுகள் இருக்கு, பதிவுகள் இருக்கு. பாவம் மட்டும் இல்ல, புண்ணிய பதிவுகள், ரெண்டு பதிவுகளுமே இருக்கு அப்படின்னு தெரியலாம். எப்படி பாத்தீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு செடி வளருது. அந்த செடி வளரும் போதே அதுல இலை, பூ, காய், பழம் இதெல்லாம் உடனே பார்க்க முடியுமா? ஏதோ ஒரு செடி நம்ம நட்டு வைக்கிறோம்னு வச்சுக்கோ, தக்காளி செடி நட்டு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த தக்காளி செடி இப்பதான் குட்டியா வந்திருக்கும், இலை வந்திருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்து கிளையெல்லாம் வந்து அதுல பூ வளரும். பூ வந்த பிறகு அதுல காய் வைக்கும். காய் வச்ச பிறகுதான் அந்த தக்காளி பழம்னே வரும். அந்த தக்காளி பழம் நல்லா பழுத்த பிறகுதான் அது என்ன பண்ணும், கீழே விழும்.
அதே மாதிரிதான் நாம வந்து நம் உடலில் உள்ள பழி செயல் பதிவுகள் கூட அந்தந்த காலத்திலே, அந்தந்த வயதிலே, அந்தந்த தொடர்பு வரும்போது மட்டும்தான் அது வெளியில வரும். எப்படி வரும்? இன்பமாகவும் வரலாம், துன்பமாகவும் வரலாம், நன்மையாகவும் வரலாம், தீமையாகவும் வரலாம். அதாவது நாம் செய்த செயல்களுக்கு ஏற்ப நல்ல செயல் செய்தோம்னா நல்ல நல்ல விளைவுகள் கிடைக்கும். தீய செயல் செய்து அந்த பதிவுகளை நாம் நாம் பதிவு வைத்து இருந்தோமானால் நமக்கு துன்பம் தான் வரும், நோய் தான் வரும், மனதிலே களங்கம் தான் வரும், குழப்பம்தான் வரும். இதை நாம சிந்திக்கணும். இந்த பாவப்பதிவுடைய சின்னம் தான் நாம். கண்டிப்பா இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பாவ பதிவுகள் பதிவுகள்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பாவம் மட்டுமே நம்ம செஞ்சிருக்க மாட்டோம், புண்ணிய பதிவுகளும் இருக்கலாம் இருக்கும். அப்ப இந்த பதிவுகள் எல்லாம் நம் உடலிலே எங்க போய் ஸ்டோரேஜ் ஆகுது, எப்படி இந்த பதிவுகள் எந்தெந்த இடத்துல போய் பதிவாகுது, எங்கெங்க இருந்து வருது இந்த பதிவுகள் எல்லாம், நாம மட்டும் செஞ்சதா இல்ல நம்ம முன்னோர்கள் செய்ததா, அதை பற்றி நாம விளக்கமா இப்போ பார்ப்போம். அதாவது நம்மளுடைய பதிவுகள் என்னமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய கருமையத்தில் போய் பதிவாகிறது அப்படின்னு வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்றார். அவர் மட்டும் இல்ல, எல்லா மகான்களும் இதை பத்தி தான் அழகா சொல்றாங்க. அதாவது இந்த காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவதோ, கருமையத்தை அறியாமல் அறிவினை அறிவதோ, மாந்தராக வாழ்கின்ற மானிடர் எவர்களுக்கும் மாற்று வழி தத்துவத்தில் விஞ்ஞானத்தில் இல்லையே அப்படின்னு சொல்றார் கவி கவில. அதாவது கருமையத்தை பத்தி தெரிஞ்சுக்காம நம்ம இந்த பதிவுகள் பத்தியோ இல்ல கடவுளை பத்தியோ இல்ல அறிவை பத்தியோ நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றார். அதாவது நம் உடலிலேயே உயிர் துகள்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த துகள்கள் ஓடும்போது ஒரு வித காந்தம் உருவாகிறது. அந்த காந்தம் தான் என்னன்னு சொல்றாங்க, ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜீவகாந்தம் பாத்தீங்கன்னா ஒரு துல்லிய சமத சீர்மை ஏற்றபடி அது ஒரு இடத்துல நம்ம நம்மளுடைய உடல்ல பாத்தீங்கன்னா நம்ம உடம்பை ஒரு நேர் குறுக்கு வெட்டு பரப்பா நம்ம வெட்டி பார்த்தோம்னா அது ஒரு சென்டர் பாயிண்ட் பிளஸ் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேல ஒரு கோடு சென்டரா ஒரு கோடு போட்டா ஒரு பாயிண்ட் ஒண்ணு கிடைக்கும் பாத்தீங்களா. அந்த பாயிண்ட் தான் நம்ம உடம்புல நம்மளுடைய முதுகு தண்டுக்கு பின்னாடி கருமையம் அப்படின்ற ஒரு மையம் இருக்கு. அந்த மையத்துலதான் அனைத்து பதிவுகளும் இந்த உயிர் துகள்களில் ஓடுகின்ற அந்த காந்த அலையாக மாறி அங்க போயிட்டு ஸ்டோரேஜ் ஆகுது, பதிவாகுது அப்படின்னு சொல்றாங்க. நாம இந்த உடலில் ஓடுகின்ற அந்த ஜீவகாந்தத்தின் மூலமாக நாம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா, இந்த கண், காது, மூக்கு, செவி இவைகள் வழியாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை என்று நாம நாம உணர்ந்து கொண்டு வருகிறோம்.
மூளை செல்களில் நம்மளுடைய பதிவுகள் அனைத்தும் குணப்பதிவாகவும் வடிவ பதிவுமாகவும் போயிட்டு பதிவாய் பதிவாயிது. அது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அப்பப்போ எடுத்து அந்தந்த டைமுக்கு ஏற்றவாறு அப்பப்போ எடுத்து காட்டிட்டே இருக்கும். நம்ம முன்னோர்கள் பதிவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம நம்ம பாத்தீங்கன்னா சிலர் அவங்களுடைய அப்பா மாதிரியே இருக்காங்க பாரு, உங்க தாத்தா மாதிரி இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது நாம அவங்களுடைய பதிவுகளை கொண்டு வந்திருக்கோம். நம்ம அவங்களுடைய ஜெராக்ஸ் தான், நாம அவங்கள மாதிரி இல்லை, அவங்களுடைய அவங்களுடைய தீய பதிவுகளா இருந்தாலும் சரி நல்ல பதிவுகளா இருந்தாலும் சரி நாம கொண்டு வந்திருக்கோன்றதுதான் இறைநிலை அழகாக இந்த பரிணாமத்தை காட்டியிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பரிணாம வளர்ச்சி நியதி மூலம் நாம முதல்ல எங்கிருந்து வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அந்த விண்ணாகி பஞ்சபூதங்களாகி அண்டங்களாகி உலகமாகி ஓர் அறிவு முதல் ஐந்தறிவு ஆறாவது அறிவாக மனிதன் வரையில் பரிணாம இயக்கத்தில் பதிவுகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய கருமையத்தில் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மனிதனுடைய கருமையம் என்பது ஒரு தெய்வீக நீதிமன்றம் கூட சொல்றாங்க. ஏன்னா அதுதான், அது எல்லாமே அதுல அடக்கம் பெற்றிருக்குது. இது வந்து ஒரு தெய்வீக பெட்டகம்னு கூட சொல்லலாம். இப்போ கருமையத்தில் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பதிவாயிட்டே இருக்கு, எத்தனையோ பிரிவுகளாக பதிவாயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது மொத்தம் எண்பத்தி நாலு பதிவுகள் பதிவாகுதுன்னு சொல்லிட்டு இப்ப ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது அம்மா மூலியமாக நம்மளுக்கு ஒரு பதினாலு பதிவுகள், அப்புறம் நம்மளுடைய அப்பா, அப்பாக்கு அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, அதுக்கு தாத்தாக்கு தாத்தா, தாத்தாக்கு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே மத்தியம் எண்பத்தி நாலு பதிவுகள். அதுல பதினாலு பதிவுகள் பாத்தீங்கன்னா அம்மாவுடைய பதிவுகள், மீதி மொத்தமே பாத்தீங்கன்னா எழுபது பதிவுகள் பாத்தீங்கன்னா அப்பா அது மட்டுமே, அப்பாக்கு அப்பா, அப்பாக்கு தாத்தா அப்படி இருக்குது இல்லையா, அவங்களுடைய பதிவுகள் நமக்குள்ள பதிவாகுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஐயா வேதாத்திரி மகரிஷி ஐயா ஒரு கவி சொல்வாரு. என் வயது மூன்று முதல் இன்று மட்டும் யான் கண்ட காட்சிகளும் கேட்ட ஓசை முகர்ந்த மனம் சொன்ன சொற்கள் செய்த செயல் செய்ய நினைத்த சோதனைகள் அத்தனையும் என்ன விதமாய் என் என்னிடத்தில் பதிவானதோ அப்படின்னு சொல்லிட்டு அழகா பாடுவார். கண்டிப்பா நாம நம்ம சிறு வயதிலிருந்து நாம் என்னென்ன பண்ணோமோ எல்லாமே எந்தெந்த முறையில பதிவாயிருக்குன்னு தெரியலையே அப்படின்னு கவியில அழகா எழுதியிருக்காரு. இன்னும் பாத்தீங்கன்னா இன்னொரு கவிதை எழுதியிருப்பாரு. அஹ் கரு கரு அமைப்பின் வழி வந்த வினைப்பதிவு சஞ்சித கர்மமாம், உருவெடுத்த பின் கொண்ட வந்த வினைப்பதிவு பிராரத்தமாம், இருவகை கூடி எழும் புகு புகுவினை ஆகாமியமாம், ஒரு ஒரு வினையும் வீணாகாது உள்ளடங்கி பின் விளங்குமாம் அப்படின்னு சொல்றார். கண்டிப்பா நிறைய பதிவுகள் நமக்குள்ள பதிவாகுது. முன்னாடி பழவினை புகுவினைன்னு சொல்லுவாங்க. பழவினைன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சித கர்மம் பழவினை, ஆஹ் புகுவினை புகுவினை பார்த்தீங்கன்னா நாம மூணு வயசுக்கு மேல செய்யறதுல இந்த பிராரப்த கர்மம், அப்புறமா இந்த நிமிஷத்துல இருந்து செய்யறதெல்லாம் ஆகாமிய கர்மம், இதெல்லாம் ப புது வினையில வந்துரும். பழைய வினை பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சித கர்மம், நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்த சஞ்சித கர்மம் சொல்றோம்ல, அப்பா மாதிரியே இருக்காங்க தாத்தா மாதிரியே இருக்காங்க, அவங்களுடைய ஜெராக்ஸ் தான் நாம அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க கிட்ட இருந்து நம்ம கிட்ட வர பதிவுகள் ஆல்ரெடி நான் சொன்ன அம்மா கிட்ட இருந்து பதினாலு, அப்பா கிட்ட இருந்து எழுபது பதிவுகள் வருது.
அப்போ நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிற சேர்த்த சொத்து ரெண்டு ஏக்கர் நாலு ஏக்கர் மனமோ கிடையாது, இந்த எண்பத்தி நாலு பதிவுகள் தான். அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த முன் வினையை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிர் சேர்க்கை. என்ன இதுதான் அப்பா அம்மா கிட்ட இருந்து நாம பொண்ணோ பொருளோ எதுவும் சேர்ந்தது கிடையாது, அவருடைய பதிவுகள் தான் என்னுடைய சொத்து. அப்போ நாம அவருடைய பதிவுகள் சின்னம் தான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பதிவுகள் எல்லாம் நம்மளுடைய உடல்ல எங்கெங்க போய் பதிவாகுது? உடல் செல்களில் பதிவாகுது, மூளை செல்களில் பதிவாகுது, உயிர் துகள்களில் நுண்ணியக்க பதிவாகவும், ஜீவகாந்தத்தில் பிரதிபலிப்பு பகுதியாகவும், வித்தில் கருமையத்தில் பார்த்தீங்கன்னா தர தரப்பதிவாக, அதாவது நம்முடைய பர்சனாலிட்டின்னு சொல்லலாம். விண்காந்தத்தில், அதாவது வான்காந்தத்தில், இயற்கையில் சமுதாய பதிவாகவும் இந்த பதிவுகள் அனைத்தும் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. இந்த மாதிரி தான் மனிதன் உடலாலும் மனதாலும் நினைக்கும் எண்ணம், சொல், செயல், பேசும் சொற்கள், செய்யும் செயல்கள் என எல்லா பதிவுமே ஆக்சுவலா பதிவாயிட்டே கொண்டே இருக்குது. அப்போ இந்த பதிவுகள் எல்லாம் பதிவாகுது. பிராரத்த கர்மம் சொல்லிட்டீங்க, சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம், ஆகாமிய கர்மம் எல்லாம் பதிவாகுது. அப்போ இந்த பதிவுகள் சின்னம்தான் நாம எப்படி ஒரு மாமரத்துல இருந்து மாங்காய் விதை போட்ட உடனே அதுக்குள்ள இருந்து எப்படி மரம் வளர்ந்து பூ வச்சு காய் காய்ச்சி பழம் வருதோ, அதே மாதிரி அந்தந்த டைம் வரும்போது நம்முடைய பதிவுகள் எல்லாம் வெளியே எடுத்து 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 கொடுக்குது. நாம எல்லாருமே அதை அனுபவிச்சு கொண்டிருக்கோம். நல்ல பதிவா இருந்தா இன்பம், துன்ப பதிவா இருந்தா பாவ பதிவா இருந்தா துன்பம். இப்படிதான் நம்ம வாழ்க்கை ஓடிட்டே இருக்கு. சரி, எப்படி இந்த பதிவுகளை எல்லாம் நாம சரி செய்து கொள்ளலாம், அதுக்கான வழிமுறை என்ன அப்படின்னு நாம சிந்திக்கணும் இல்லையா? பதிவுகள் சின்னன்னா நாம அப்படின்னு தெளிவா தெரிஞ்சு போச்சு மனித பிறவி. அப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன செய்யலாம், இதுக்கான மாற்று வழி என்ன அப்படின்னு நாம சிந்திக்கணும். நாம சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மகான்கள்லாம் சிந்திச்சு வச்சிருக்காங்க. நம்ம வேதாத்ரி மகரிஷியா பிராயச்சித்தம், மேல் பதிவு, பழி செயல் பதிவு அப்படின்னு சொல்லிட்டு அது சமன் செய்தல், பழி செயல் பதிவு முறிவு அப்படின்னு சொல்றாரு. மூணு வகையாக இதை சொல்றார். எப்படி சரி செஞ்சுக்கலாம்? பிராயச்சித்தம், தீமையை நீக்கி நற்செயல்களிலேயே ஈடுபட வேண்டியதுதான். தீமை செயல்களை இனிமே நான் செய்யாம, ஆகாமிய கர்மம் சொல்றாங்கல்ல, இந்த நிமிஷத்துல இருந்து நான் வந்து நல்ல விஷயத்தை மட்டுமே செய்வேன், தீய விஷயங்களை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தவறை உணர்ந்து வருந்தி துன்பம், அவங்களுக்கு துன்பமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் கூறுவது, இழப்பீடு செய்வது, மன்னிப்பு கேட்பது என்ற வகையில் நிறைவு பெறும் செய்தால் இந்த பிராயசித்தம். கண்டிப்பா இந்த பிராயசித்தத்தை நாம செஞ்சுக்கலாம். யாருன்னா தப்பு பண்ணிட்டோம், யாருக்கு நாம தப்பு கொடுத்தோம், தண்டனை கொடுத்துட்டோம், இல்ல தவறு செஞ்சுட்டோம்னா அதுக்காக வருந்தி அவர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம்னா சரியாயிடும்.
அப்புறம் மேல் பதிவு, மேல் பதிவின் மூலம் பழி செயலை நம்ம அழிக்க முடியும். கண்டிப்பா நம் உடலிலே பாத்தீங்கன்னா பிராயத்த கர்மம், அதாவது சஞ்சித கர்மம், சஞ்சித கர்மம் மூலமாக அப்பா அம்மாவுடையது எல்லாமே நமக்கு வருதுன்னா நோயும் நம்ம கிட்ட இருந்து வருது. அப்ப பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்துக்கும் எங்க அம்மாவுக்கு சுகர் இருந்தது, எனக்கு சுகர் இருக்கு, எங்க அப்பாவுக்கு பிபி இருந்துச்சு, எனக்கு பிபி இருந்து, ஒவ்வொரு அது வந்து பரம்பரை வியாதி கிடையாது. ஆனா அவங்களுக்கு இருக்கிற அதே உணர்வு நமக்கு இருந்ததுன்னா அப்ப அந்த மாதிரியான நம்மளுடைய என்ன பண்ணணும்னா அந்த நோய்களை பத்திய முறைகள் இருந்து அந்த நோய்களை தீர்த்து கொண்டு உடற்பயிற்சி செய்து அந்த நோயை தீக்கி நீக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரிதான் நம்ம எல்லாருமே வந்து அஹ் மேல் பதிவு அந்த நோய்க்கான காரணம் என்ன கண்டுபிடிச்சு அதை நம்ம சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றோம். வேதாத்திரி மகரிஷி சொல்வாராம், ஒவ்வொரு நிமிஷம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு போலீஸ்காரர் இருக்கிறாரு, ஒரு நீதிபதி இருக்கிறாரு. நீ என்ன தப்பு பண்ணாலும் அங்க போய் ஸ்டோரேஜ் பண்ணிடுவாரு. அவர் எப்போ உனக்கு கொடுக்கணுமோ அப்ப கொடுத்துருவாரு. அதனால நீ உஷாரா இருந்துக்கோ அப்படின்னு அடிக்கடி சொல்வாருங்க. சரி, பழி செயல் பதிவு முறிவு. பழி செயலுடைய பதிவு என்ன பண்ணணும், முறிவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அகத்தவத்தை ஆழ்ந்து செய்வதன் மூலம் மனதை உயிரில் ஒடுக்கி உயிர் நிலையிலிருந்து ஆன்மா உணர்வு பெற வேண்டும். பிறகு இயக்க சக்தியான உயிருக்கு மூலமான மெய்ப்பொருளான பரநிலையில் இருப்பு நிலையில் தெய்வ நிலையில் உணர்வு பெற்றால் அப்பொழுது மனம் உயர் உயிர் நிலையை தாண்டி தெய்வ நிலையில் லயத்து நிற்கின்றது அப்படின்னு சொல்றார். அதாவது சமன் செய்தல். இதுக்கப்புறம் என்ன பண்ணுமா, தவம் தியானம் முறைகளை செய்து அகத்தவத்தை ஆழ்ந்து ஆழ்ந்து செய்யும் பொழுது நம்முடைய பழி செயல் பதிவெல்லாம் வந்து முறிவு பெறும் அப்படின்னு சொல்றார். முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலில் பதிவனைத்தும் உண்டு. பின்னே நீ செய்யவிருக்கும் புலன் செய்ய வினைக்கு புலன் அனைத்தும் இயங்கி பெற்ற பழக்கப்பதிவும் ஒன்று. இம்மூன்றும் உன்னை நீ உள்ளுணர்வும் அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றும் பழிப்பதிவை அகற்றி வர வேண்டும். தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயன் அளிக்காது. இதை உணர்வீர் அப்படின்னு சொல்றார் நம்ம ஐயா. கண்டிப்பா முன்னோர்கள் செய்த பதிவெல்லாம் நம்முடைய வித்தில் இருக்கு, எல்லா பதிவுகளும் நம்ம மூளையில இருக்கு. இனி இப்ப இதுக்கப்புறம் செய்யற பதிவுகள் எல்லாமே உனக்கு உனக்குள்ளவே இருக்கு. அப்ப நீ என்ன செய்யணும், இந்த மாதிரி அகத்தவம் மாற்றணும். அகத்தவம் மாற்றும் பொழுது நாம இந்த மாதிரி உடற்பயிற்சிகள் செய்யும் போது நம்முடைய பதிவுகள் எல்லாத்தையுமே நாம சுத்தம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றார். அப்போ தொடர்ந்து நம்ம வேதாத்ரி மகரிஷி ஐயாவுடைய அந்த குண்டலினி யோகம் பயிற்சிகளை நாம் செய்து வரும்போது, உடற்பயிற்சி, காயக்கல்பம், தவ பயிற்சிகளை முறையாக செய்து வரும்போது நமக்கு பத்து வருடம் நாம் செய்து வரும்போது நம்மளுடைய குரோமோசோம்களுடைய ரெண்டு இன்ச்சு வளருதுன்னு சொல்றாங்க. ஆஹ் இது வந்து யார் யார் இந்த பயிற்சிகளை செய்யவில்லையோ அவங்களுக்கெல்லாம் பிக்ஸ்டு கர்மா.
ஃபிக்ஸ்டு பதிவு, பாவப்பதிவு, ப-, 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 அதாவது நல்ல பதிவா இருந்தாலும் தீய பதிவு, ஏதோ ஒரு பதிவு அவங்களுக்குள்ள ஃபிக்ஸ்டா இருக்கும். ஏன்னா அவங்க எந்த உடற்பயிற்சியும் செய்யல, யோகாசனம் செய்யல, தியானம் செய்யல, எதுவுமே செய்யல. அப்போ அந்த அந்த கர்மா வந்து அப்படியே இருக்கும். அது எப்பப்போ வெளியே வரணுமோ அப்பப்போ வெளியே வந்து இன்பமாவும் துன்பமாவும் கொடுத்துட்டே இருக்கும். ஆனா இந்த பயிற்சிகளை செய்யறாங்க பாத்தீங்கன்னா, ஒரு பத்து வருடம் தொடர்ந்து செய்யும் பொழுது நம்முடைய குரோமோசோம்களே மாற்றம் ஏற்பட்டு ஒரு மில்லிமீட்டர் வளர்ந்து நம்முடைய கர்மாவை சிலை சிதைக்கிறது. நம்முடைய பர பழ பழ வினை பதிவுகள் எல்லாமே மாறுபடுகிறது அப்படின்னு அழகா சொல்றாங்க. ஆஹ் ஒரு ஐசியூல ஒருத்தர் வந்து ரொம்ப சீரியஸா இருந்தாராம். ஆஹ் உயிர் உயிரோட இருக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க ஐசியூல வச்சு அவருக்கு ஆக்சிஜன் வைக்கிறோம், ஆக்சிஜன் எடுத்துட்டா அவர் உயிர் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த உயிர் ஒரு நாளைக்கு இருக்கிறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அவங்க ஃபீஸ் கட்டணும். அப்போ நம்ம இந்த உயிர் எவ்வளோ நாள் வச்சு வாழ போறோம்? அப்ப இந்த உயிருக்காக நம்மால் முடிந்த உடற்பயிற்சிகளை நாம் தொடர்ந்து செய்தால் நம்மளுக்கு இந்த விஞ்ஞான உலகத்திற்கு இதை ஏற்ற ஒரு பயிற்சி தான் இந்த வேதாத்ரி மகரிஷியோட எளிய முறை உடற்பயிற்சி சொல்லலாம். அப்ப நாம இதை தொடர்ந்து செய்யணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்டு கர்மா இந்த பயிற்சிகள் செய்யும் போது அதனுடைய குரோமோசோம்கள் ஒரு மில்லிமீட்டர் வளருது அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இது உண்மையான நடந்த ஒரு விஷயம். ஆஹ் சௌமித்ரன் ஐயா சொன்னாரு. அவங்க அவர் ஊர்ல வந்து அவங்க குடும்பத்துல ஒரு குடும்பத்துல தொடர்ந்து ஏழு மரணங்கள், ஏழு மரணங்கள் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது வயதுலதான் நடக்குது. அதுவும் பிறந்த நாள் அன்னைக்குதான் நடக்குது. அது மட்டும் இல்லாம அவர்கள் பாத்தீங்கன்னா ஏழு மரணங்கள் அதே நாற்பத்தி ரெண்டாவது வயது, அதுவும் ஹார்ட் அட்டாக் மட்டும்தான். அப்போ இது மாதிரி தொடர்ந்து நடக்க வந்து நாம் சௌமித்ரன் ஐயா வந்து அவங்க கிட்ட பேசினாருன்னா, நீங்க வந்து வேதாத்ரி மகரிஷியோடைய உடற்பயிற்சிகள் எல்லாம் செய்யுங்க, வாங்க, செய்யும் பொழுது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வருது உடல்ல அப்படின்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்க அவங்களும் வந்து அந்த வீட்டுல கடைசியா இருக்கவங்க தம்பி அவங்க ஒய்ஃப் வந்து வராங்க. அவங்க அண்ணா இறந்துட்டாரு நேத்து தான். ஒரு வாரத்துல அவங்க பேசி அவங்கள கூட்டிட்டு வந்துட்டாரு. அவங்க தொடர்ந்து பயிற்சிகள் செய்து அவங்க மனவளக்கலையில வந்து பிரம்மஞானி, ஆசிரியர், துணை பேராசிரியர் வரைக்கும் வந்து அவங்க இன்னைக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அந்த நாற்பத்தி ரெண்டு வயதுல அவருக்கு மரணம் ஏற்படவில்லை. அந்த விதியையே மாற்றப்பட்டது வேதாத்ரி மகரிஷி ஐயாவுடைய உடற்பயிற்சி, அவருடைய தவ முறைகள். உடற்பயிற்சிகள் செய்யும் போது எண்பது பர்சன்டேஜ் நம்மளுடைய பதிவுகள் கழியுது. ஆஹ் தியான முறைகள் செய்யும் போது இருபது பர்சன்டேஜ் கழியுது. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒவ்வொரு செயலையும் நாம் விழிப்பு நிலையோடு செய்யும் போது ஆகாமிய கர்மம் என்பது காணாமல் சென்று விடுகிறது. அப்போ இதற்கு முன்னாக செய்த சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம் எல்லாமே, இந்த பதிவுகள் எல்லாமே உடற் உடற்பயிற்சிகள், காயகல்ப பயிற்சிகள், தியான முறைகளை நாம் தொடர்ந்து மேற்கொண்டு ஐயாவுடைய கொள்கை வா தத்துவத்தின் பிறகு அந்த வேதாத்திரத்தை கடைபிடித்து நாம் வாழ்ந்து கொண்டே வரும் பொழுது நம்மளுடைய குரோமோசோம்களிலே மாற்றம் ஏற்பட்டு என்ன, அவர் நாற்பத்தி ரெண்டு வயதுல இறக்க வேண்டியவர் இன்னைக்கு ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்துட்டு அவருடைய சேவையை உலக மக்களுக்கு சமுதாய தொண்டை செய்து கொண்டிருக்கிறார் என்போது எவ்வளோ வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இந்த பயிற்சி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தான் நாம பதிவுகளில் சின்னமாகத்தான் நாம இருக்கிறோம். கண்டிப்பா இந்த மனித பிறவி வந்து எத்தனையோ ஏழு ஏழு ஜென்மங்கள் இருந்து எத்தனையோ பிறவிகள் சொல்றாங்க, கணக்கெடுக்க முடியாத பிறவிகள். அந்த விண்ணாகி பஞ்சபூதங்களாகி உடலாகி உயிராகி எத்தனை ஓர் அறிவு முதல் ஐந்து அறிவு ஜீவனாக மாறி ஆறாவது அறிவா வந்து அனைத்து பதிவுகளும் நம்ம கருமையத்துலதான் இருக்கு. அந்த பதிவுகள் நல்லதோ கெட்டதோ எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. ஆனா அந்த பதிவுகள் இருக்குன்னு தெரிஞ்சிட்ட பிறகு அதை எப்படி நாம் நிவர்த்தி செய்து அதை கிளீன் பண்ணணும், அதை தூய்மைப்படுத்தணும் அப்படின்றத நம்ம யோசிச்சு நாம வந்து இந்த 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 உடற்பயிற்சிகளையும் தவமுறைகளையும் செய்து வரும்பொழுது, மெயினா அகத்தாய்வு செய்து வரும்பொழுது நம் பதிவுகள் எல்லாம் நாம் தூய்மைப்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இது ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ தூய்மையான பதிவுகளை மறைந்து தூய்மையானதாக நாம் மாறும் பொழுது கடவுள் பிளஸ் கலகங்கள் ஈக்குவல் டு மனிதன் அப்படின்னு சொல்வார் ஐயா. அப்போ கடவுள் மனிதன்லேருந்து மைனஸ் கலகங்கள், க மனிதன் பிளஸ் கலகங்கள் சேர்ந்தான் கடவுள். கடவுள் மனிதன்ல இருந்து மைனஸ் கலகங்கள் போட்டோம்னா அங்க வர்றது என்னது? அது கடவுள். அப்போ மனிதனுள் இருக்கிற இந்த பதிவுகளை நாம் ஃபுல்லா தூய்மைப்படுத்த கொடுத்த தூய்மைப்படுத்த நாம் என்னவாக மாறுவோம்? கடவுளாகவே மாறுவோம். இறை தன்மையே நமக்குள் அன்பும் கருணையுமாக ஊற்றெடுக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. பதிவுகளின் சின்னம் மனிதன்தான், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அந்த பதிவுகளையே நம்மால் தீய பதிவுகளை மாற்றி மேலும் நல்ல பதிவுகளை அதில் தொடர்ந்து ஆட் பண்ணி கொண்டே வரும்போது நம் வாழ்க்கை மட்டுமல்ல, நம் இதுக்கு பின்னாடி வரும் சந்ததிகளும் ஒரு தூய ஆன்மாவாக பிறந்து இந்த உலக சமுதாயத்திற்கு சேவை செய்யும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதை அனைவரும் சிந்தனை செய்யணும்.